ஆஹா, என்ன ரிலாக்ஸான வாழ்க்கை. பாலைவனத்துல அலையவும் வேணாம், பார்வோனோட சண்டை போடவும் வேணாம், இஸ்ரேல் மக்கள் சொல்ற கம்ப்ளைண்ட் கேட்கவும் வேணாம். இதெல்லாம் ஹெவனோட அருமை. வந்தவனுக்கு தான் தெரியும்.
முன்னாடிலாம் கடினமான செய்தி சொல்லணும், அரசருக்கு பயந்து ஓடணும். பாப்பா
ஆமா, மக்களோட கல்லடி படாம கடவுளோட காலடியில இருக்கிறோம்.
நம்ம ரிலாக்ஸா தான் இருக்கிறோம். ஆனா என் புக்கை படிக்கிறவங்க ரிலாக்ஸா இல்லை, என்னையும் ரிலாக்ஸா இருக்க விடுறது இல்ல.
உங்க இறைவாக்குகளை மக்கள் இன்னும் ஆசை சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. கிறிஸ்துமஸ் டைம்ல உங்களை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க.
அதுல நான் தான் பாவம். ஏசாயோட புக்ஸை படிச்சு மக்கள் ஆறுதல் அடைகிறாங்க. என் லெட்டர்ஸை படிச்சு மக்கள் ஆறுதல் தான் பண்றாங்க. விசுவாசமா செயலா பவுல் அதை சொன்னாரு இதை சொன்னாருன்னு ஒரே சண்டை தான். நான் ஏசு சொன்னதான் சொன்னேன், மக்கள் ஏசு சொன்னதை விட நான் சொன்னதான் பெருசா சொல்றாங்க. எனக்கு கில்ட்டியா இருக்கு.
மக்கள் பத்து கட்டளைகளோட உங்க லெட்டர்ஸ் தான் அதிகமா படிக்கிறாங்க.
அதே மாதிரி ஏசாயோட தீர்க்க தரிசனங்களெல்லாம் படிச்சு மக்கள் தலையை பிச்சுக்கிறாங்க.
ஆனா ஒண்ணு கவனிச்சிங்களா? நம்மளோட விஷயம் தான் உலகம் ஃபுல்லா இருக்கிற மக்களால பேசப்படுது.
உண்மைதான் ஏசாயா. மோசேன்னா எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது எரியிற முட்செடி, பவுலுன்னா அவருடைய மனமாற்றம், ஏசாயானா உங்களுடைய அழைப்பு. இதுதான் மக்களை ரொம்ப தாக்குது.
அவங்கள மட்டுமா தாக்கிச்சு, நம்மளை தானே முதல்ல தாக்கி மாத்திச்சு. What a day, the road to Damascus experience செம. இப்ப நினைச்சாலும் புல் எரிக்குது.
மக்களுக்கு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்துச்சுன்னா அதை ரோட் டு டமாஸ்கஸ் எக்ஸ்பீரியன்ஸ்னு அழைக்கிறாங்க. அவ்வளோ பெரிய இன்சிடென்ட் அது.
ஆனாலும் மோசே நீங்க தான் ஹீரோ. எத்தனை சினிமா, எத்தனை புக்ஸ், எத்தனை படைப்புகள். பாப்பா பாப்பா,
ஏன்னா நான் கண்ட காட்சி அப்படி. எரியும் ஆனா எரியாது, நெருப்பு ஆனா நெருப்பு இல்ல. ஆனா அந்த சின்ன நெருப்பு தான் எகிப்துல அவ்வளவு பெரிய காட்டு தீயாச்சு, தெரியும்ல?
நீங்க வெறும் செடியில நெருப்பை தான் பார்த்தீங்க, நான் கடவுளை பார்த்தேன், கூட சேராபீன்களை பார்த்தேன். சப்பப்பப்பா,
நான் இயேசுவே நேரடியா பார்த்தேன்ப்பா, அதை விட என்ன வேணும்?
இதுல இருந்து என்ன தெரியுது? கடவுள் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விதமா அழைக்கிறாரு, ஒவ்வொரு விதமான காட்சி கொடுக்குறாரு. நான் பாலைவனத்துல திக்கு தெரியாம அலைஞ்சிட்டு இருந்தேன். அந்த நெருப்பு செடி தான் என்னை ஒரு பெரிய வீரன் ஆக்குச்சு.
நான் ஒண்ணுக்குமே லாய்க்கு இல்லாம இருந்தேன். கடவுளுடைய கரம் தான் என்னை பெரிய தீர்க்கதரிசியா மாத்துச்சு.
நான் கர்ப்பத்திலேயே வெறுப்புலயே இருந்தேன். எப்படி ஒரு காட்சி என்னை அன்பாவோ தாழ்மையாவோ மாத்திடுச்சு.
ரொம்ப ஆச்சரியம்தான். எனக்கு எபிரேயரை மீட்கணும்னு ஒரு தாகம் இருந்துச்சு. கடவுள் அந்த காட்சி மூலமா அதை நிறைவேற்றி தந்தார். ஆனா பவுல், நீங்க கிறிஸ்தவர்களை கொல்லணும்னு இருந்தீங்க. ஆனா கடவுள் அதை அப்படியே மாத்தி பிறையின மக்களை கிறிஸ்டியன்ஸ் ஆக்க வச்சாரு. ஏசாயா, உங்களுக்கு தான் கடவுள் கடைசி வரைக்கும் காட்சி கொடுத்துட்டே இருந்தாரு. என்ன நடக்கும்னு முழுசாவே உங்களுக்கு காமிச்சாரு.
கடவுள் யாரை எப்படி அழைப்பாருன்னே தெரியாது. சரி, யாரோட காட்சி தான் சூப்பரு?
யாரோட காட்சியும் சூப்பர் இல்லை, எல்லாரோட காட்சியும் ஒவ்வொரு விதமானது. கடவுளோட காட்சியை கம்பேர் பண்ணக்கூடாது, ஒபே பண்ணணும்.
மோசஸ், நீங்க உங்க காட்சி ஒரு முறை கூட சொல்லுங்களேன். ஆயிரம் தடவை கேட்டதா, but it's still very exciting.
ம் சொல்றேன்.
நேத்து நடந்த மாதிரி இருக்கு. ஆனா மூவாயிரத்தி அறுநூறு வருஷம் ஆச்சு. நான் அப்போ ஏதோ ஒரு ஃப்ரஸ்ட்ரேட்டட் ஸ்டேட் ஆஃப் மைண்ட்ல தான் இருந்தேன். ச்சே, அரச வாழ்க்கை எவ்வளோ ஜாலியா இருந்துச்சு. ஒரு கொலை வாழ்க்கையே நாசமாக்கிடுச்சு. என்ன பண்றது? ஆனாலும் அந்த மக்களுடைய விடுதலை தாகம் என் மனசுல இருந்துட்டே தான் இருந்துச்சு. நான் பண்ணது தப்பு இல்லை, ஆனா நான் பண்ணின விதம் தான் தப்பு. இனி அதை பத்தி யோசிச்சா என்ன பிரயோஜனம்? இனி அங்க போக போறது இல்லை. நாற்பது வருஷம் ஆச்சு, வயசு எண்பது ஆச்சு. இப்படியே ஆடை மேய்ச்சிட்டு காலத்தை ஓட்ட வேண்டியதுதான். இது என்ன மந்திர வித்தையா? சாத்தியம் இல்லையே. பச்சை செடி எப்படி பளிச்சுன்னு எரியுது?
மோசே, மோசே,
என்ன என் பேரை சொல்லி யாரு கூப்பிடுறது?
மோசே, மோசே,
இதோ நான்.
இது புனித நிலம், உனது காலணிகளை கழற்றிவிடு.
தோ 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 கண்டிப்பா.
உங்கள் மூதாதையரின் கடவுள், ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள் நானே.
ஓ,
எகிப்தில் மக்கள் படும் துன்பங்களை கண்டேன், அவர்களை மீட்க உன்னை அனுப்புகிறேன்.
எங்க? பார்வோன்ட்டையா? என்ன பார்த்தா உடனே கொன்றுவாங்க.
எனது காட்சியை சொல். காட்சிக்கு என்ன மகிமை என்பதை நீ அறிவாய்.
என்னையா? என்ன நம்பவே மாட்டாங்க, என் பேச்செல்லாம் கேட்க மாட்டாங்க. நீ காட்சியே காணலன்னு சொல்லுவாங்க. இந்த எரியிற முச்செடியை கூட நம்பிடுவாங்க, என்ன நம்ப மாட்டாங்க.
நீ போ, அவர்களோடு பேசு.
ஆண்டவரே, எனக்கு பேசவே வராது, வாய் திக்கும், வாய் கொளரும், எனக்கு வராது.
நான் உன் நாவில் இருப்பேன், நீ பேச வேண்டியதை நானே கற்பிப்பேன்.
வேற யாராச்சும் அனுப்புங்க ப்ளீஸ் ப்ளீஸ்.
நீ எனக்கு சினமூட்டி விட்டாய். பரவாயில்லை, ஆரோனை உன்னோடு அனுப்புகிறேன். அவன் பேசுவான், அவன் நாவிலும் நான் இருப்பேன்.
அப்போ தொடங்குனதுதான். அப்போல இருந்து ஃபுல்லா அதிசயம். பார்வோனோட வாதையில இருந்து கானான் வாசல் வரைக்கும் ஃபுல்லா அதிசயம்தான்.
அட்டகாசம்.
அன்னைக்கு முச்செடி மட்டும் எரியல, என் இதயமும் எரிஞ்சது. கடவுள் காட்சி தரும்போ எங்க போகணும்னு மட்டும் சொல்ல மாட்டார், நம்ம எப்படி போகணுமோ அப்படி நம்மளை மாத்தி அனுப்புவார். காட்சிங்கிறது கண்ணுல தெரியிற படம் இல்ல, இதயத்துல பதிகிற தடம்.
அப்போ நீங்க ரெடியா இல்ல, ஆனா கடவுள் உங்களை சூஸ் பண்ணாரு. நம்ம யாருங்கிறத கடவுள் பார்க்கறது இல்ல, நம்ம யார மாற போகிறதுங்கிறத தான் கடவுள் பாக்குறது இல்லையா?
எஸ், நம்ம ரெடியா இருக்கணும்ன்றது முக்கியம் இல்ல, வில்லிங்கா இருக்கணும், அதான் முக்கியம். நம்ம தகுதியா இருக்கும்போது கடவுள் அழைக்கிறது இல்ல, நம்மளை அழைச்சிட்டு தகுதியாக்குவார்.
அது உண்மைதான். உங்களுக்கு அட்லீஸ்ட் கொஞ்சமாவது விடுதலை உணர்வு இருந்துச்சு.
எனக்கு சுத்தமா வெறுப்பு தான் இருந்துச்சு. இயேசுவை வெறுத்தேன். ஆனா அவரை பார்த்ததுக்கு அப்புறம் அவரை மட்டும்தான் நேசிச்சேன்.
ஆமா, நம்ம அதிகபட்சம் வெறுக்கிற ஒருத்தங்களை எப்படி அதிகபட்சம் அன்பு செலுத்த முடியும்?
கிறிஸ்தவர்களை கொல்லணும்னு ஆர்டர் வாங்கிட்டு குதிரை மேல கெத்தா போயிட்டு இருக்கிறேன். மனசு ஃபுல்லா வெறுப்பு, கூடவே வீரர்கள்லாம் உண்டு. எல்லா கிறிஸ்தவர்களையும் சமாதி ஆகணும்னு ஒரு வெறி. பாருங்க, எல்லா கிறிஸ்தவர்களையும் என்கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்கு பதிலா இயேசு என்னையே காப்பாத்திட்டாரு.
அந்த காட்சி ஞாபகத்துல இருக்கா?
இதென்ன கேள்வி? நான் சொர்க்கத்துல வந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறதுக்கே அதுதானே காரணம். என்னாச்சு? என்ன நடக்குதுங்க?
சவுலே, சவுலே, ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்?
கடவுளே, நீங்க யாரு?
நீ துன்பப்படுத்தும் இயேசு நான் தான்.
இயேசுவா? நீங்களா? கடவுளா?
எழுந்து நகரத்துக்கு போ. என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் சொல்வேன்.
ஐயோ, கண்ணு தெரியலையே, எதை பார்க்க முடியலையே. ஏப்பா, யாராவது என்ன ரவ ஸ்கூலுக்கு கூட்டு போங்கப்பா. நான் இது வரைக்கும் நினைச்சதெல்லாம் தப்பா போச்சுப்பா, கண்ணும் போச்சுப்பா. மூணு நாள் நான் சாப்பிடவோ இல்லை, குடிக்கவோ இல்லை, ஆனா ஜெபம் மட்டும் பண்ணிட்டே இருந்தேன். மூணு நாளைக்கு அப்புறம் தான் கடவுள் அனனியாவை அனுப்புனாரு, பார்வையும் கொடுத்தாரு. நான் அப்படியே ஞானஸ்நானம் எடுத்துட்டேன்.
வாவ், இயேசுதான் கடவுள்னு தெரிஞ்சது எப்படி இருந்துச்சு?
என் செருக்கெல்லாம் சிதஞ்சு போயிடுச்சு. பெரிய ஒரு ரிலாக்ஸேஷன் என் மனசுல வந்துடுச்சு. கடவுளோட கிருபை என்னுடைய தவறுகளை விட பெருசுன்னு புரிஞ்சு போச்சு. அந்த காட்சி என் கண்ணை குருடாக்கி இதயத்துக்கு பார்வை கொடுத்துச்சு.
ஆமா, கடவுள் நம்ம பாதையை மட்டும் மாத்த மாட்டாரு, இதயத்தையும் மாத்துவாரு. நமக்கு தகுதி இருக்கான்னு பார்க்க மாட்டாரு, விருப்பம் இருக்குதான்னு தான் பார்ப்பாரு. தகுதிப்படுத்துறது அவருடைய வேலை, ஆனா தேர்வு நம்மளுடையது.
வாவ், கடவுள் வில்லனுக்கு காட்சி கொடுத்து ஹீரோ ஆக்குறாரு. பலவீனத்துல பலத்தை புகுத்துறதுதான் அவருடைய திறமையாச்சே.
என்னோட காட்சி ரொம்ப டிஃப்ரெண்ட். நான் ஆலயத்துல ஜெபிச்சுட்டு இருந்தேன். திடீர்னு கடவுள் அரியணையில இருந்தாரு. சேராபீன்கள் சுத்தி இருந்தாங்க.
படைகளின் ஆண்டவர் தூயவர், தூயவர், தூயவர். மண்ணுலகம் முழுவதும் அவரது மாட்சியால் நிறைந்துள்ளது.
ஐயோ செத்தேன், அசுத்த உதவி கொண்டவனா ஆண்டவரை பார்த்துட்டேன், கண்டிப்பா செத்தேன்.
இந்த நெருப்பு பொறி உன் உதடுகளை தொட்டது, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. யாரை நான் அனுப்புவேன்? யார் எனது பணிக்காக போவார்?
இதோ ஆண்டவரே, நான் இருக்கிறேன், என்னை அனுப்புங்க.
அப்புறம் மக்கள்கிட்ட நான் என்ன சொல்லணும்னு அவர் சொன்னாரு, நான் போய் சொன்னேன்.
நீங்க மிகப்பெரிய ப்ராஃபட் ஆகுறதுக்கு நாட்டுல விழுந்த நெருப்பு காரணமாச்சு. மோசே, நீங்க பெரிய தலைவர் ஆகுறதுக்கு செடியில எரிஞ்ச நெருப்பு காரணமாச்சு. Very interesting.
ஆமா, ஒரு காட்சி தான் எல்லாத்துக்குமே தொடக்க புள்ளியா இருக்கு. இல்லைன்னா நம்ம எல்லாரும் கால் போன போக்கிலேயே போயிட்டு இருப்போம். நான்லாம் ஆடு மாடோட பேசியே அழிஞ்சு போயிருவேன்.
நான் கிறிஸ்தவர்களை கொன்ன கொன்னு நரகத்துக்கு போயிருப்பேன். ஏன்னா நான் கிறிஸ்தவர்களை கொன்னாதான் சொர்க்கத்துக்கு போவேன்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
உண்மைதான், நம்மள ஆர்டினரி பிளேஸ்ல இருந்து எக்ஸ்ட்ராடினரி பிளேஸுக்கு கொண்டு வந்தது அந்த விஷன் தான்.
காட்சிக்கு கீழ்ப்படியும்போ மாட்சிக்குள்ள போகிறோன்னு அர்த்தம்.
பார்வோனை எதிர்த்தது, செங்கடலை பிளந்தது, மண்ணா வாங்கினது, இதெல்லாம் கீழ்ப்படிதல் கொண்டு வந்த அதிசயம்தான். கீழ்ப்படிதல் தான் புதுமைகளோட சாவி.
அது சரிதான். இதோ என்னை அனுப்பும்னு நான் கீழ்ப்படிஞ்சதுதான் மாற்றத்தோடைய தொடக்கம்.
என்ன கடவுள் யூதர்கள் கிட்ட அனுப்புவான்னு நினைச்சேன். ஏன்னா எனக்கு யூத சட்டங்கள்லாம் அத்துப்படி. ஆனா அவர் என்ன ஜென்டைல்ஸ்ட அனுப்புனாரு. ஆனா அதுதான் என்ன நல்லா செதுக்கிச்சு.
எஸ், காட்சி நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையை செதுக்குது. என்ன பண்ணணும்னு கிளியர் டைரக்ஷனை கொடுக்குது. நாற்பது வருஷம் மாமனார் வீட்டுல ஆடு மேய்ச்சி அலைஞ்சிட்டு இருந்தேன். கடவுள் என்னை கூப்பிட்டு நாற்பது வருஷம் இந்த இஸ்ரேல்களை மேய்ச்சிடுறா அப்படின்னு என்னை கூப்பிட்டாரு. வாட்டர் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ல.
எஸ், நம்ம கர்ப்பம் ஈகோ எல்லாம் சுக்கு நூறா போயிரும்.
ஒரு அசுத்த உதடு, ஒரு கிறிஸ்துவ எதிரி, ஒரு ஓடி ஒளிஞ்ச மனிதன், நம்ம மூணு பேரை வச்சு கடவுள் இவ்வளவு செய்ய முடியும்னா இப்போ இருக்கிற மனுஷங்களை வச்சு எவ்வளவு செய்ய முடியும்?
கண்டிப்பா, இது என்ன சந்தேகம்? மக்கள் காட்சியை நம்பணும், காட்சிக்காக கடவுள்கிட்ட மன்றாடணும். ஏன்னா மண்ணுல வாழ்ற கொஞ்சம் வருஷத்தை கடவுளுக்காக வாழ்ந்தா இங்க சொர்க்கத்துல ஆயிரம் காலமும் ஜாலியா இருக்கலாம்.
அது புரியாம மக்கள் சுயநலமா என்னென்ன பண்றாங்க. இந்த காட்சி கண்டேன், அந்த காட்சி கண்டேன், கடவுளோட உட்காந்து கிரீன் டீ சாப்பிட்டேன், கடவுளுக்கு சீடி குத்தன்னு என்னென்ன கதை விடுறாங்க.
ஆமா, அது ரொம்ப பெரிய தப்பு. காட்சின்றது விளையாட்டு பொருள் கிடையாது. காட்சி காணாம காட்சி சொன்னேன்னு சொல்றது கடவுளே கலங்கப்படுத்துறது. கடவுள் யாருக்கு வேணாலும் காட்சி கொடுப்பாரு. ஆபிரகாமுக்கு வானத்துல ஸ்டார்ஸை காமிச்சாரு, யாக்கோபுக்கு ஏனைய காமிச்சாரு. ஆனா காட்சியே கிடைக்காம கிடைச்சதுன்னு சொன்னா அது ரொம்ப பெரிய பாவம். பைபிளே எழுதி இருக்கு.
எஸ், அது உண்மைதான். இந்த வரட்டு பெருமை எல்லாம் விட்டு தள்ளணும். நீ பெர்ஃபெக்டா எடுக்கிறியாங்கிறது இல்ல கேள்வி, நீ பெர்ஃபெக்டான கடவுளை காட்டுறியாங்கிறது தான் கேள்வி.
உங்களுக்கும் ஒரு காட்சி கிடைக்கட்டும், அது உங்க எதிர்கால வாழ்க்கையை மாற்றட்டும்.